பக்தர்கள் ஒன்றா வரும். பக்தர்கள் ஒன்றானா பல விஷயங்களை பல ரீதியில் கரெக்டாக நம்ம இந்த ஆச்சாரங்களை ட்ரெடிஷன்ஸை அப்ஹோல்ட் பண்ணுறதுக்கு செய்ய முடியும்.
பிரச்சனைகளை எதிர்நோக்கிறாங்களோ அந்த சபரிமலை யாத்திரைக்கு போகும்போது இந்த இயக்கம் மூலியமாக என்னென்ன இதெல்லாம் செய்யணும்னா அதெல்லாம் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். சாமி சரணம். அடியன் யுவராஜா குருசாமி, Malaysia ஐயப்ப சேவா சங்கத்தின் தேசிய தலைவர். இன்றைக்கு அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சாமி தேவஸ்தானத்தில் Malaysia ஐயப்ப சேவா சங்கமும் அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபா இந்தியாவில் இருக்கக்கூடிய இயக்கமும் இணைந்து ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது முக்கியமாக வந்துட்டு பக்தியில் ஒரு ஒற்றுமை என்ற நிகழ்வு வந்துட்டு நாடு தழுவில வந்துட்டு இங்கே Malaysia வில் இருக்கிற ஐயப்ப பக்தர்களும் ஊரில் இருந்துட்டு சபரிமலை முன்னாள் மேல்சாந்தி அவர்களும் இடத்துல ஐந்து மேல்சாந்திகள் இதில் பங்கு கொள்கிறாங்க. அதோடைய நம்மளோட வந்துட்டு முன்னாள் அமைச்சர் திரு வை வி டத்தோ கோகிலன் அவரும் இருந்தார். இந்த நிகழ்வுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு இன்றைக்கு காலகட்டத்தில் உலகில் இந்து மதத்தில் வந்து ஐயப்ப வழிபாடு வந்துட்டு தலை தோங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் Malaysia வில் இருக்கிற பக்தர்களோட ஒற்றுமையை தவிர்த்து நாடு தழுவியும் உலகம் எங்கும் இருக்கிற ஐயப்ப பக்தரோட இணைந்து இந்த ஒற்றுமை என்ற யுனைட்டி இன் டிவோஷன் ஒரு நிகழ்வு வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த வேளையில் வந்துட்டு ஏறத்தாழ ஒரு அறுபது ஐயப்ப பக்தர்கள் மேல் சாந்தி அவர்களும் இணைந்து இந்த நிகழ்வுக்கு வந்துட்டு தமிழகம், கேரளா, தெலுங்கானா, நிறையா மாநிலத்திலேருந்து வந்து இந்த நிகழ்வில் பங்கு கொள்கிறாங்க. இங்கே நம்ம நாட்டிலையும் நிறைய ம இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களில் வந்துட்டு எல்லா ஐயப்ப பக்தர்களும் இன்றைக்கு ஒன்று கூடி இந்த நிகழ்வு, அதை தொடர்ந்து இன்றைக்கு இரவு வந்துட்டு முன்னாள் மேல் சந்தியின் தலைமையில் வந்துட்டு படி பூஜையும் ப மாளிகைப்புறம் அம்மனுக்கு வந்துட்டு பகவதி சேவை பூஜையும் நடைபெற இருக்குது. இந்த நிகழ்வு வந்துட்டு முக்கியமாக இவங்கெல்லாம் வந்ததுக்கு கண்டிப்பாக வந்துட்டு Malaysia பக்தர்கள் சார்பாக அடியன் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றும் இந்த நிகழ்வு வந்துட்டு இதே போல் நிகழ்வு நிறையா நடந்து நம்மளோட இந்த நம்மளோட ஒற்றுமை, ஐயப்ப வழிபாடுனால இந்த ஒற்றுமை ரொம்ப முக்கியமான ஒரு கா முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறனால வந்துட்டு இதே போல் நிறைய நிகழ்வுகள் வந்துட்டு இங்கே இருக்கிற Malaysia வில் இருக்கிற பக்தர்களும் சரி, இந்தியாவில் இருக்கிற பக்தர்களும் எல்லாம் இணைந்து ஒரு குளோபல் ஐயப்பா சங்கமம் மாதிரி இது வந்துட்டு ஏற்பாடு பண்ண ஒன்றும் சிறப்பாக இருக்கும். இவ்வேளையில் வந்துட்டு எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
சரணம் ஐயப்பா. அடியேன் ஐயப்பதாஸ், தேசிய தலைவர், அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபா. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த கோயிலோடையும் மலேசிய ஐயப்ப சேவா சங்கத்தோடையும் மிக நெருங்கிய ஒரு செயல்பாடுகள் ஆன்மீகத்தில் வந்து ஒரு ஒம்பது வருஷம் முடிச்சு பத்தாவது வருஷத்துக்கு அடி எடுக்க வைக்கக்கூடிய நிலையில் இந்த விஷயங்களை வந்துட்டு ஒரு சேர எடுத்து சொல்கிறோம். தலைவர் சொன்ன மாதிரி ஐயப்ப வழிபாடுங்கிறது வந்துட்டு ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ இல்லாமல் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஐந்து நாடுகளில் ஐயப்பனுடைய விஷயங்களை பற்றி பேசுகிறது, ஐயப்பனுடைய பக்தர்கள் சபரிமலைக்கு வர்றது, அதோடைய ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றுறது எல்லாமே இருக்குது. ஸோ அந்த நிலையில் இந்தியாவுக்கு அப்புறம் அதிகமான பக்தர்கள் வர்றது Malaysia லேருந்து. ஸோ அந்த Malaysia வில் பட்டு கேஸ் ஐயப்பா கோயில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தொம்பது அறுபது வருஷத்துக்கு ஆயிடுச்சு. மிக சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க நடத்துகிற நிகழ்வுகள் எல்லாமே, அதுலேயும் குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து சபரிமலை மேல்சாந்தியாக இருந்து இறங்குறவங்க இங்கே வந்து ஒரு மூணு நாள் இருந்து எல்லா பூஜை வழிபாடுகள் செய்கிறாங்க. ஸோ இந்த ஒரு யூனிட்டி இன் டிவோஷன் அப்படிங்கிற நிகழ்ச்சியோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே, அதோடைய ஒரு சாராம்சமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஒன்றாகணும். பக்தர்கள் ஒன்றானா பல விஷயங்களை பல ரீதியில் கரெக்டாக நம்ம இந்த ஆச்சாரங்களை, ட்ரெடிஷன்ஸை அப்ஹோல்ட் பண்ணுறதுக்கு செய்ய முடியும். ஸோ அதற்கு பக்தர்கள் ஒன்றாகணும். அது ஐயப்பனுக்கும்போது irrespective of caste, creed, religion, race, so நாடுகள் எல்லாமே மீறி ஐயப்பனுடைய வழிபாடுங்கிறது இன்றைக்கி உலகளவில் தழைத்தோங்கி கொண்டு வருது. ஸோ அந்த நிலையில் பாட்டு கேவ்ஸில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நம்ம செய்கிறதுங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற காலத்தின் கட்டாயம். ஸோ கட்டாயமாக டெஃபினட்டாக இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு ஒரு அறிகுறி. அதே மாதிரி யுவராஜா சாமி சொன்ன மாதிரி ஒரு குளோபல் ஐயப்பா சங்கமம் இப்போ தான் தேவசம் போர்டுடைய திருவிதாங்கூர் தேவசம் போர்டு, சபரிமலையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஆகோல ஐயப்ப சங்கமம்னு நடத்துனாங்க. அந்த தேவசம் போர்டுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டுக்காக. ஆனால் வேறஸ் இப்போ பார்த்தீங்கன்னா யுவராஜா சாமி சொல்கிற மாதிரி ஒரு குளோபல் ஐயப்பா சம்மிட் ஐயப்ப பக்தர்களை ஒருங்கிணைக்கிற மாதிரி, ஐயப்ப அமைப்புகளை ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கூட கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதற்கான ஒரு முத்தாய்ப்பாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்தால் ஐயப்ப பக்தர்களுக்கு, இப்போ Malaysia லேருந்து வர்ற ஐயப்ப பக்தர்களுக்கு பல விதத்தில் ஒரு துணையாகவும்.
சாமி சரணம். இப்போ முடிந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமாக ஒரு முயற்சி எடுத்து அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம் அன்பர்கள் ஹஜ்ஜிக்கு போகும்போது நம்மளோட ஏர்போர்ட்டில் உள்ள நிறைய வசதிகள் இருக்குது. அதே போல் ஐயப்ப பக்தர்களுக்கும் அது ஒன்றுன்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அது வந்துட்டு போன ஆண்டு வந்துட்டு வைபி குணராஜ் மூலியமாக முயற்சி எடுத்து நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆண்டும் அதை ஒத்துழைப்பு கொடுக்கும். இதே போல் என்னென்னலாம் வந்துட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு வந்துட்டு உள்ள பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்களோ அந்த சபரிமலை யாத்திரைக்கு போகும்போது இந்த இயக்கம் மூலியமாக என்னென்ன இதெல்லாம் செய்யணும்னா அதெல்லாம் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். இதை முயற்சி எடுத்துக்கோம். இதே வேளையிலேருந்து திருவான்கூர் தேவஸ்தானம் போர்டு அங்கே வந்துட்டு பக்தர்களுக்கு வந்துட்டு அங்கே முக்கியமாக வந்துட்டு ரொம்ப வந்து அக்கமடேஷன் இஷ்யூஸ் இன்னும் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம வந்து அது கோரிக்கை வச்சுருக்கோம். இப்போ முடிஞ்ச இந்த இப்போ இருக்கக்கூடிய மே பிரசிடென்ட் பிஎஸ் பிரசன் பிரசன்ன அவர்கிட்ட கூட பிரசாந்த் அவர்கிட்ட கூட வந்துட்டு இதை பற்றி பேசியிருந்தோம். அவரும் அவரால் முடிஞ்ச சேவைகளை வந்துட்டு வழங்குறதுக்காக வந்துட்டு உறுதி கொடுத்துருக்காரு. இது.